இப்போது மாறுகண் மாறுகண் ஏற்படுவது வெளி விலகல் பிரச்சனை. அது மாறுகண்ணுக்கு வந்து அது மாதிரி திக்குவாய், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து அச்சுறுத்தி வளர்க்குறது தான் காரணம். அடித்து அவமானப்படுத்தி திட்டி ஒழுங்காக வளர்க்குறேங்கிற பேரில் அக்கறையாக தான் இருக்கிறதா நினச்சிட்டு அவங்கள அச்சுறுத்தி அச்சுறுத்தி வளர்க்குறாங்கல்ல, அதுதான் காரணம். மென்மையாக வளர்க்கணும். குழந்தைகள்லாம் பூக்களை போன்றவர்கள். அவர்களிடம் வந்து மென்மையாக கண்டிப்பு எல்லாம் மென்மையாக இருக்கணும். அதில் ஒரு அன்பு இருக்கணும். அப்படி இல்லாமல் ரொம்ப அக்க ரொம்ப வந்து அவங்கள அதட்டி அச்சுறுத்தி அடித்து வளர்க்குறது. அப்புறம் வந்து சுற்றத்தார், அந்த குழந்தைகள் மற்றவங்ககிட்ட விளையாடுறாங்களே, பெற்றோர்களை தவிர சுற்றி இருக்கிறவங்ககிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்க, அங்கே உறவு முறைகள் வந்து அவனோட அந்த குழந்தைகளோட வயதுக்கு இணையானவர்கள் அல்லது பெரியவங்க, எல்லா இடத்துலையும் அவங்க வன்முறை எதிர்கொள்கிறாங்க. வகுப்பு பள்ளிகளில் வன்முறை, ஆசிரியர்கள் மூலமாக வன்முறை எதிர்கொள்கிறாங்க. இந்த வன்முறை பயம்தான் அவங்க மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சு பெரிய அச்சுறுத்தலாக மாறி இந்த திக்குவாய்க்கு காரணம். திக்குவாய் மற்றும் விழி விலகல் பிரச்சனை, அதாவது மாறுகண்ணுக்கு அதான் காரணம். பயம்தான் காரணம், அச்சம், பீதி, அதுதான் காரணம். அது காரணம் சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி பெற்றோர்களுடைய அணுகுமுறையும் சுற்றத்தாரின் சுற்றத்தாரின் அணுகுமுறை, அப்புறம் வந்து பள்ளிகளில் உள்ள அந்த அச்சம், இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பிரச்சனையை வந்து இன்னும் தீவிரமாக்கிறது. அப்புறம் அது ஒரு தாழ்வு மனப்பான்மை, அது குழப்பமாக மாறுது. ஏன் வந்து மாறுகண் வருது, ஏன் திக்குது, அது அந்த கேள்விகள் வந்து அந்த குழப்பங்கள் இன்னும் அந்த பிரச்சனையை சிக்கலாக்கிறது. ஒரு சின்ன சிக்கல் தான், அந்த சிக்கலை வந்து அடுத்தடுத்த சிக்கல்களுக்கு, விடை காண முடியாத சிக்கல்களுக்கு அது காரணமாயிருது. குறிப்பாக வந்து இப்போ பெற்றோர்கள் தான் அந்த பிரச்சனை காரணம். அவங்கள குழந்தைகளை அடித்து வளர்க்குறது, அடிச்சுன்னா அவமானப்படுத்தி வளர்க்குறது, அந்த குழந்தைகளை அஞ்சு, அதாவது பீதி அடைகிற மாதிரி, பெற்றோர்களை நினச்சாலே அவங்க பீதி அடைகிற மாதிரி அவங்க வளர்க்குறது அடித்து. இப்போ சுற்றத்தாரிடமிருந்து எதிர்கொள்கிற வன்முறை, அப்புறம் பள்ளிகளில் எதிர்கொள்கிற வன்முறை, ஆசிரியர்களிடமிருந்து எதிர்கொள்கிற வன்முறை, இந்த மாதிரி வன்முறை பயம்தான் இந்த திக்குவாய்க்கு காரணம், விழிவிலகல் மாறுகண்ணுக்கு காரணம், மாறுகண் ஏற்படுவதற்கு காரணம். அதனால் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழலை குழந்தைகளை அனுபவிக்கும் போது இந்த பிரச்சனை வரவே வராது. ஒரு பெற்றோர்களிடமிருந்து ஒரு பாதுகாப்பான ஒரு அன்போடு அரவணைக்கிற பழக்கம் ஒரு சமூகத்தில் இருக்கணும். ஒரு தாய்க்கே அந்த பழக்கம் இருக்கா, பெற்றோர்களுக்கே இருக்கா? அன்போடு அரவணைக்க, அடிக்கடியே கட்டி பிடிக்கணும், குழந்தைகளை கட்டி பிடிக்கணும், நான் இருக்கேன் அந்த அந்த இதை கொடுக்கணும். பெற்றோர்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த பழக்கம் இதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லை, பெரும்பாலும் இல்லை. இப்போ குழந்தைகள்கிட்ட வந்து நெருங்கி பழகக்கூடாது, ஒரு இடைவெளியை மெயின்டைன் பண்ணுவாங்க. குழந்தைகள் பெற்றோர்கள்ட்ட பேசுகிறதுக்கே பயப்படுவாங்க. அதுதான் வந்து பெற்றவங்களுக்கும் பிள்ளைங்கள்ட்ட இருந்து கிடைக்கிற மரியாதை. சகஜமாக பிள்ளைங்க வந்து பெ பெற்றவங்ககிட்ட பேச விட மாட்டாங்க, பேச அந்த மாதிரி நடந்துக்க மாட்டாங்க பெற்றவங்க. அது மாதிரி அடிக்கும்போது பயங்கரமாக அடிப்பாங்க. இந்த அச்சம் இதெல்லாம் தான் காரணம். பெற்றவங்ககிட்ட பேசும்போதே, ஒரு அப்பா கிட்ட பேசும்போதே பயந்து பயந்து பேசுவாங்க. அப்படியே என்னவோ பயங்கரமாக பயந்து பயந்து பேசுவாங்க. அந்த மாதிரி அச்சுறுத்தி வளர்க்கப்பட்டாங்க கடந்த காலங்கள்லாம். இப்போ கூட இருக்கும், சூடு போடுறாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு எப்படி ஒரு பயம் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நல்லா வந்து கரண்டியை வந்து காய வச்சு ஒரு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளை வந்து நல்லா படிக்கும் அந்த பொண்ணு, ஆனால் அந்த பொண்ணு வந்து ஏதோ ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கலை போலுக்கு, ஒரு கொஞ்சம் மார்க் கம்மியாக இருக்குது அப்படி. ஆனால் நல்ல மார்க்கு தான். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா வேலைக்கு போகல, வீட்டிலே தான் உட்காடுறாங்க, ஹவுஸ் ஒய்ஃப். அப்போ அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு கரண்டியை நல்லா அடுப்பில் காய வச்சு இந்த பொண்ணோட தொடை ரெண்டு காலும் சேர்த்து உட்காந்துருக்கா. இந்த தொடை இடுக்கில் ரெண்டு காலுக்கும் இடையில உள்ள அந்த தொடை இடுக்கில் அந்த சூடு அடுப்பில் சூடு பண்ண அந்த கரண்டி இருக்குல்ல, கரண்டியோட கைப்பிடியை அது சொருகுறாங்க, தொடையில் சொருகிட்டு இழுக்கிறாங்க. அப்போ அந்த அந்த சூடு வந்து ரெண்டு தொடையிலுமே படுது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு அந்த பெற்றவங்களை பற்றின பயம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்பா, இந்த மாதிரியான பயங்கள் தான், இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் தான் அதுக்கு வந்து அதில் அதனால் ஏற்படுகிற பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. எதுனா இந்த மாறுகண்ணு, திக்குவாயி. அப்புறம் அது லாய் லைட்டாக ஆரம்பிக்குமா, அப்புறம் அது ஏன் ஆரம்பிக்கிறது, நீ திக்கி திக்காமல் பேசு திக்காமல் பேசுன்னு சொல்லி கொடுக்குறது. மாறுகண்ணை வந்து அதை இவங்களால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாது, அதன் போக்கில் கூட விட்டுருவாங்க. ஆனால் திக்கி பேசாத திக்கி பேசாதன்னு சொல்லும்போது அதை பற்றியே யோசிக்கிறது, ஏன் திக்கி பேசுகிறோம், ஆனால் அந்த பிரச்சனை அதிகமாகிடும், இன்னும் அதிகமாகிடும், அதை இன்னும் சீரியஸ் ஆகிடும், சிக்கல் நிறைந்ததாக மாறிவிடும். அதனால் வந்து மாறுகண்ணு இந்த மாதிரி இ இவங்கெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாறுகண் உள்ளவங்க அது மாதிரி திக்கி பேசுகிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க உணவு முறையில் ஒரு மென்மையான அணுகுமுறை இருக்கணும். உணவு முறையில் வன்முறை இருக்கக்கூடாது. ஏன்னா வன்முறை பயம்தான், வன்முறையை பார்த்து பயந்து தான் இவங்க திக்கி பேசுகிறாங்க, மாறுகண்ணெலாம் ஏற்படுது. அப்போது இவங்க வந்து உணவு எல்லா வகையிலையும் இருந்தும் வன்முறையிலேருந்து இவங்க விடு விடுபடணும். பேச்சில் வன்முறை இருக்கக்கூடாது. அதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுற மாதிரி பேசக்கூடாது. நாலு பேர் நீங்கள் இவங்க பேசுகிறத பார்த்து நாலு பேர் சண்டைக்கு வர மாதிரி பேசக்கூடாது. பேச்சில் வன்முறை இருக்கக்கூடாது. அது மாதிரி செயல்லையும் ஒரு பாதுகாப்பு இருக்கணும், வன்முறை இருக்கக்கூடாது. அப்புறம் உணவுல வன்முறை இருக்கக்கூடாது. மாமிசம் உண்பதை தவிர்க்கணும். உப்பு போட்டு சமைச்ச உணவுகளே கொஞ்சம் கூடுதலான உணவுகளை சாப்பிடணும், உயர்தரமான உணவுகளை சாப்பிடணும், மலிவான உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்புறம் ஏதாவது ஒரு லட்சியம் வச்சுக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், முக்கியமாக உடற்பயிற்சி செய்யணும். அப்போ முக்கியமாக இது வந்து நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனை. இந்த மாறுகண்ணு அல்லது திக்குவாய்ங்கிறது ஒரு நரம்பு மண்டலம் சார்ந்த ஒரு பிரச்சனை. அதனால் நரம்புகள் நல்லா வலுவடைவதற்கான உணவுகளை சாப்பிடணும், மருந்துகளை சாப்பிடணும், நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், பகிர்ந்து உண்ணணும். குறிப்பாக பகிர்ந்து உண்ண உண்ற உண்பதற்கான வழக்கத்தை ப அதாவது குழந்தைகளுக்கு அந்த பயிற்சியை கொடுக்கணும். நாலு பேர்த்துக்கு கொடுத்து சாப்பிடு, ஏன்னா கொடுத்து சாப்பிடும்போது அமைதி கிடைக்கும் பகிர்ந்து உண்ணும்போது. ஆனால் அதே நேரத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கெல்லாம் பகிர்ந்து உண்ணக்கூடாது.
பள்ளிக்கூடம் என்பது ஒரு தொழில் ஆரம்ப இடம் தான். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து நட்பு எதுவுமே வச்சுக்கூடாது. அங்கே போயிட்டு நட்பு வச்சுக்கிறதோ நீங்கள் ப மற்றவங்களோட பகிர்ந்து உண்பதோ என்னவாக மாறும் அப்படின்னா, ஒரு ப கல்வி நிலையத்தில் நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்க முடியாது. கல்வி கற்பதில் வந்து நிறைய தடை ஏற்படும். அதனால் கல்வி நிலையம் அல்லது தொழில் செய்கிற இடம் இங்கெல்லாம் வந்து பகிர்ந்து உண்ணவே கூடாது. அது வெளியில் தான் ப ப பள்ளி மற்றும் தொழில் செய்கிற இடம், கல்லூரி, இது இவற்றிலிருந்து வெளியில் வந்துட்டுக்கு அப்புறம் வீடு வீட்டுக்கு வரோம், இங்கே தான் அந்த பகிர்ந்து உண்ணுதல்லாம் வச்சுக்கணும். அதனால் வந்து அந்த மாதிரி இடங்கள்லாம் இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான குழப்பங்கள் தான் இந்த மாதிரி திக்குவாய் அல்லது மாறுகண்ணு இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து இன்னும் தீவிரமாக்கிடும். அதனால் பகிர்ந்து உண்ற நடைமுறை ரொம்ப முக்கியம். ஆனால் அதை எங்கே பண்ணணும் எங்கே பண்ணக்கூடாது தெரிஞ்சிருக்கணும். எங்கே கடைபிடிக்கணும் எங்கே கடைபிடிக்கக்கூடாது. பகிர்ந்து உண்பது என்பது ரொம்ப முக்கியம். ஆனால் அதை வந்து எங்கே கடைபிடிக்கணுமோ அங்கே கடைபிடிக்கணும். எங்கே கடைபிடிக்கக்கூடாதோ அங்கே கடைபிடிக்க கூடவே கூடாது. அதுவே அப்புறம் ஆபத்தாயிடும். எங்கே கடைபிடிக்கக்கூடாதோ அங்கே கடைபிடிச்சோன்னா அதுவே ஆபத்தாயிடும். நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துலையோ பள்ளிகளில் கல்லூரிகளிலேயோ நீங்கள் வந்து பகிர்ந்து உண்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து படிப்பு ஏறாது, படிக்கணுங்கிற எண்ணமே வரும், உங்களுக்கு போட்டி உணர்வே ஏறாது. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கும் உணவை பகிர்ந்து கொடுக்குறீங்க, மற்றவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்றீங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு விசுவாச உணர்ச்சி ஏற்பட்டு போட்டி உணர்வு ஏற்படாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு அந்த விழிப்புணர்வு பயமே இல்லாமல் போயிடும். போட்டி உணர்வு இருந்தால் தான் கல்வி கற்க முடியும். அதனால் வந்து பகிர்ந்து உண்பது நல்லது தான். ஆனால் அது எங்கே கடைபிடிக்கணும் எங்கே கடைபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். பகிர்ந்து உண்பது மூலம் நீங்கள் பள்ளி, கல்லூரி, தொழில் செய்கிற இடம் இதை தவிர்த்து விட்டு வேறு மற்ற இடங்களில் நீங்கள் பகிர்ந்து உண்டீங்கன்னா உங்கள் மனசில் நல்லா அமைதி ஏற்படும், நல்ல நிறைய அறிவு ஏற்படும். பகிர்ந்து உண்ணும்போது மன மற்றவர்களை பற்றிய அறிவு நல்லா ஏற்படும். பகிர்ந்து உண்பது என்பது கொடுத்து மட்டும் சாப்பிடுவதில்லை, வாங்கியும் சாப்பிடணும். மற்றவங்க கொடுக்கும்போது வாங்கி சாப்பிடணும், கொடுத்தும் சாப்பிடணும். சிலர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, அது தப்பு. வாங்க வாங்குறதுக்கு அவங்க இல்லாமல் வள்ளல் மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் வாங்கவும் செய்யணும், கொடுக்கவும் செய்யணும். அப்போ தான் இயல்பான மனநிலை ஏற்படும். இல்லைனாக்கா நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, உங்களை எல்லோரும் புகழ்ந்துக்கிட்டே இருக்காங்க நல்லவங்கட்டு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு மிகையான மனப்பான்மை வந்துடும். நாம் ஏதோ மிகையான ஆள், மிகையான ஒரு செயலை செஞ்சிட்ருக்கோம். இயல்பாக ஒரு உணர்வு, இயல்பான ஒரு மனிதராக வாழ்கிறது தான் மிகப்பெரிய சவால். அதனால் வந்து வன்முறை பயம்தான் இந்த மாறுகண்ணு இதுக்கெல்லாம் காரணம். மாறுகண்ணு, வெளி, அப்புறம் திக்குவாய் இதுக்கெல்லாம் காரணம். அதனால் வந்து வன்முறையை எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை நாம் அனுமதிக்கக்கூடாது. இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க வந்து நல்ல ஒரு மனதுக்கு பிடித்தமானவர்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதுவும் அவங்க வாழ்க்கையில் அமைதியை ஏற்படுத்தும். பிடிக்காதவங்களை திருமணம் செஞ்சால் வன்முறை உணர்ச்சி தான் அதிகரிக்கும், கோபம் தான் அதிகரிக்கும், தவறான புரிதல் அதிகரிக்கும். அது அவங்களுடைய பிரச்சனையை இன்னும் தீவிரப்படுத்தி விடும். அதனால் வந்து வன்முறை வன்முறை உணர்விலிருந்து இவர்கள் விடுபட வேண்டும். மென்மையானவர்களாக மென்மையான ஒரு வாழ்க்கை முறைக்கு மாற வேண்டும். அதுதான் இவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும்.